தன்னம்பிக்கை ஒரு சவால். நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதெல்லாம் இல்லை. ஒருவர் முயற்சி செய்யும் எந்த நேரமும் அவருக்கு நல்ல நேரமே. ஒருவர் உழைக்கும் எந்த ஒரு நாட்களும் நல்ல நாட்களே. முயற்சி மட்டுமே நமது வெற்றி வாய்ப்பை உருவாக்கி விடாது. தொடர் முயற்சிகளே வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கிடும். அதிர்ஷ்டம் தானாக வரும் என்று நாம் காத்திருக்க தேவையில்லை. கடுமையாகவும் முறையாகவும் உழைத்தாலே நம்மை தேடி வரும். லட்சியங்களை லட்சியங்களாய் நினை, அலட்சியங்களை அகற்று. லட்சியமும் நிறைவேறும், லட்சங்களும் நிறைவேறும். சாதனைக்கு முன் பலவிதமான சோதனைகள் வந்திட செய்யும். சாதனைகள் நிகழ்த்தி விட்டால் சோதனைகள் ஒதுங்கி ஓடிவிடும். எதிர்காலம் நமது கையில். எதற்காக பயப்பட வேண்டும்? துணிவுடன் செயல்படுவோருக்கு வெற்றிப்பாதை தூரம் இல்லை. கடுமையாக போராடி வெற்றி பெற்ற ஒருவரை வெற்றியே நெருங்கி வந்து தன்னுடன் சேர்த்து அணைத்து கொள்ளும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.